Allavaithadupom News சேனலுடன் இணைந்திருங்கள்.
முக்கியமா ஏரி, குளங்கள், இந்த நீர்நிலை பகுதிகளில் பண்ணாத இருக்க வேண்டியது ஒரு சஜஷனா இருக்கு. அதை கொண்டு போயிட்டு ஒரு ஏரியோ ஒரு இதுல இருக்கிற குடியிருப்பு பகுதியில அந்த இது அந்த ஓப்பன் ஏரியால கொண்டு போய் போடக்கூடாது. அந்த ஒப்பந்ததாரர்களுக்கு வேற வழி இல்லை. அவங்க வந்து மாநகராட்சி இந்த இடத்துல போய் கையை காட்டி குப்பையை கொட்டுன்னா அவங்க போய் கொட்டிடுவாங்க. இது மாநகராட்சி தான் இதுக்கு முழுக்க முழுக்க பொறுப்பு. இது எல்லாரும் ஒப்புக்கொள்வீர்கள் என்று நான் நினைக்கிறேன். இன்னைக்கு நடந்த இந்த கலந்தாய்வு கூட்டமானது, அதாவது குடியிருப்போர் நலச்சங்கங்களுக்கெல்லாம் வந்து இந்த இந்த அறிவிப்பு வந்து இன்னைக்கு நடக்கிற கூட்டத்துக்கு இன்னைக்கு காலையில பன்னெண்டு மணிக்கு தான் தெரிவிக்கிறாங்க. இது முன்னாடவே எல்லாம் சொல்லியிருந்தாங்கன்னா இன்னும் நிறைய குடியிருப்போர் நலச்சங்கங்கள்லாம் கலந்துண்டு அவங்களுடைய ஆலோசனையெல்லாம் சொல்றதுக்கு எதுவாக இருக்கும். ரெண்டாவது, இன்னைக்கு இந்த திடக்கழிவு அந்த சாலிட் வேஸ்ட் மேனேஜ்மெண்ட்டை பற்றி இன்னைக்கு நடந்த இந்த கூட்டத்தில் பார்த்தீங்கன்னா இவங்க அந்த ஒரு ஒப்பந்ததாரரை போட்டிருக்கிறாங்க. அந்த ஒப்பந்ததாரர் ஏற்கனவே இதே போல இரண்டு கூட்டங்கள் நடந்திருக்கு. அந்த ஏற்கனவே நடந்த இந்த இரண்டு கூட்டங்கள்ல பொதுமக்கள், சமூக ஆர்வலர்கள், குடியிருப்போர் நலச்சங்கங்கள் இவங்கெல்லாம் வந்து அவங்கள கருத்துக்களை ஏற்கனவே சொல்லியிருக்கிறாங்க ரெண்டு கூட்டத்துல. அந்த சொன்ன கருத்துக்கள் எதுவுமே இன்னைக்கு நடந்த கூட்டத்துல அவங்க வந்து செயல்படுத்தாதது மிகவும் அதிர்ச்சி அளிக்கிறது, மிகவும் வருத்தம் அளிக்கிறது. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு டாக்ஸ் பேயரும் இங்க தாம்பரம் மாநகராட்சியில நம்ம ப்ராப்பர்ட்டி டேக்ஸ்லயே இந்த திட கழிவுக்குன்னு சொல்லிட்டு ஒரு குறிப்பிட்ட சதவீதத்தை அப்போர்ஷன் பண்றாங்க. அந்த பணத்திலிருந்து அவங்க வந்து இதெல்லாம் நல்லா சிறப்பாக செய்யலாம். அதை வந்து அதை குறித்து எதுவும் இது பண்றது இல்லை. இதுல அவங்க சொல்றது அடுக்குமாடி குடியிருப்பில் வந்து அதாவது மூணு விதமான கட்டணங்கள் வாங்குறாங்க. ஒன்று இந்த எஸ்யூஜின்னு சொல்லிட்டு அதுக்கு ஒரு அந்த ப்ராப்பர்ட்டி டேக்ஸ்ல அதுக்கு குப்பைக்குன்னு சொல்லி கட்டணம் வாங்குறாங்க. அது மாத்திரம் இல்லாத தனியா வந்து இந்த அடுக்குமாடி குடியிருப்புன்னு சொல்லிட்டு அதுக்கு தனியா ஒரு கட்டணங்கள் வாங்கிக்கிறாங்க. ஒரே வேலையை செய்யறதுக்கு மூணு விதமான கட்டணங்கள் வாங்கிக்கிறாங்க. இதுக்கெல்லாம் ஒரு தீர்வு காணணும். இது எப்ப இந்த தீர்வு காணப்போகுதுன்றது தெரியல. இது மாநகராட்சியா இது செயல்படுறதுக்கு முன்னாடி நகராட்சியா இருந்ததே மேல். அப்ப இருக்கும்
குறிப்பா தாம்பரத்துல அதிகாரிகள் வந்து அப்பப்ப மாறுறாங்க. இது சுகாதார பணிகள் அப்படின்றது வந்து எந்த இடம்ன்றத ஐடென்டிஃபை பண்ணாதான் வந்து அவங்க வந்து அந்த பணிகளை மேற்கொள்ள முடியும். அதிகாரிகள் தொடர்ச்சியா பணிமாற்றம் நடக்குது. அந்த இடத்துல போய் கண்காணிப்பு, அதிகாரிகளுடைய கண்காணிப்பு இல்லை அப்படின்னு சொல்றாங்க. ரெண்டாவது, இப்ப இவங்க சொல்றக்கூடிய விஷயத்த உள்ள பார்த்தோம்னா அவங்க வந்து வேஸ்ட் மேனேஜ்மெண்ட்ல சாயில்டாகாத ஒரு பொருளை வந்து பூமியில புதைக்கிறதுக்கு சொல்றாங்க. ஆனா வேற ஒரு நபர் கூட்டத்துல கலந்துக்கிட்ட நபர் வந்து ஒரு கெ கெமிக்கலை காமிச்சு அவர் வீட்டுல தான் பயன்படுத்திட்டு இருக்குன்னு சொல்றாங்க. அது வந்து அரசாங்கத்துக்கு தெரியாதா? அது அந்த திட்டங்கள் எப்படி, அது எதனால வந்து அதை கையில் எடுக்காம இருக்காங்க?
இல்ல, இது
அந்த
இது வந்து பாத்தீங்கன்னா நீங்க கேட்கறது நல்ல கேள்விதான். இது வந்து மாநகராட்சியில பொதுவா அதிகாரிகள், சுகாதாரத்துறை அதிகாரிகள், இந்த inspector, S I, sanitary inspector, S O, assistant commissioner, deputy commissioner, commissioner அவங்கெல்லாம் கள ஆய்வுக்கு வரணும். டெய்லி காலையில ஆறு மணிக்கு களத்துல அதிகாரிங்க ஆய்வுக்கு வந்தாதான் செய்யக்கூடிய அந்த தூய்மை பணியாளர் அவங்களுக்கும் வந்து வராங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் வந்து இது பண்ணுவாங்க. இந்த கள ஆய்வுக்கே அதிகாரிங்க வராத இருக்கிறது. ஆய்வு பண்ண வந்தா தான் அவங்களுக்கு களத்தினுடைய நிதர்சனம் என்ன, உண்மை என்னன்னு அப்பதான் தெரிய வரும். அதிகாரிங்க களத்துக்கு வரதே கிடையாது. எங்க இந்த ஐந்து மண்டலங்களை எப்பனா ஒரு வாட்டி வந்து போட்டோ ஷூட் தான் எடுத்து செஞ்சு போட்டோ போடுறாங்களே ஒழிய, இது போட்டோ ஷூட் பண்ணக்கூடிய ஒரு இதுவாக தான் அந்த அவலநிலையாக தான் இருந்துட்டு இருக்குது. இப்போ இது வந்து ஸோ எல்லா இடத்துலையுமே போட்டோ ஷூட்டாக தான் இருந்துட்டு இருக்குது.
குறிப்பா இந்த இந்த மேல இன்னைக்கு நடந்தக்கூடிய அந்த விஷயம்ல பாத்தீங்கன்னா ஆஹ் பூனேல இருக்கக்கூடிய ஒரு வண்டியை சாம்பிளா காமிச்சு அந்த வண்டியை பண்றாங்க.
இல்லை, அது அதாவது இண்டோர் இன்னைக்கு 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 காட்டினது வந்து அவங்க வந்து ஒரு மாதிரி படம் தான்.
அதாவது அதான்
அந்த இண்டோர்ல எப்படி செயல்படுறாங்க, அங்க இந்தோர், அதாவது இந்தோர்ன்றது வெளி மாநில, அதாவது மத்திய பிரதேச அந்த மாநிலத்தை சேர்ந்தது இண்டோர். அங்க எப்படி செயல்படுறாங்க, அங்க இருக்கக்கூடிய மாநகராட்சி எப்படி செயல்படுறாங்க, ஒரு மாதிரி இதை தான் காட்டியிருந்தாங்க. அங்க வந்து வண்டியெல்லாம் கவர் பண்ணியிருக்குது.
இல்ல திடக்கழிவு மேலாண்மையில வட மாநிலங்களை ஒப்பிடும்போது நம்ம பின்தங்கி இருக்கோம். நிச்சயமா நிச்சயமா.
நிச்சயமாக நிச்சயமாக ஆணித்தரமாக நம்ம வந்து பின்தங்கி இருக்கிறோம். இதுல வந்து அதே போல ஒப்பிட்டு பார்க்கல, தமிழகத்துல சென்னை மாநகராட்சியை ஒப்பிட்டு பார்க்கையில் தாம்பரம் மாநகராட்சி தான் தமிழகத்துல கடைசி இடத்துல இருக்கும். சென்னையை மற்ற எல்லா மாநகராட்சியை ஒப்பிட்டு பார்க்கறதுல தாம்பரம் மாநகராட்சி கடைசி இதுல இருக்கும். அப்படி ஒரு திட்டமிடுதல் இல்லாம எந்த விதமான இதுவும் இல்லாத அவசர அவசரமா நான்கு ஆண்டுகள் ஆப்போது தாம்பரம் மாநகராட்சி. ஒரு இதுவும் இந்த திடக்கழிவு மேலாண்மை சுத்த பிளானிங்கே வேஸ்ட். அந்த இதுல வந்து ரொம்ப மக்கள் அவதிப்பட்டிருக்காங்க. ஜீரோ, அவங்களுடைய இது வந்து ஜீரோ.
தடுப்போம் இயக்கம் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்திடுங்கள்.